உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காணொளி என்னவென்றால் இந்த ஏப்ரல் மாத ராசி பலன்களைத்தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த ஏப்ரல் மாதத்தினுடைய கிரகநிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் குரு பகவானும் புதன் பகவானும் இணைந்து கொண்டு கன்னிமனையில் கேதுவும் சந்திரன் அதாவது மனோ காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் தனுசு மனையிலும் கும்பமனையில் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இணைந்து கொண்டு மீன மனையில் மூன்று கிரகங்கள் சூரியன் ராகு சுக்ரன் இந்த மாதத்தினுடைய பெயர்ச்சிகளை பார்க்கும்போது கிரகப் பெயர்ச்சிகளை பார்க்கும் பொழுது இந்த பத்தாம் தேதி ஏப்ரல் பத்தாம் தேதி புதன் பகவான் மீன மனைக்கு வக்ரமாக வருகிறார் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி சூரிய பகவானுடைய பயிற்சியானது மேசமனைக்கும் ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய் பகவான் கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு பயிற்சியாகிறார் அதே போல இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி என்று சுக்கர பகவான் மீனத்திலிருந்து மேசமனைக்கு பயிற்சி ஆகிறது இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு கொண்டு என்ன மாதிரியான பலன்கள் சாதகம் என்ன பாதகம் என்ன எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில நம்ம டீட்டெயில பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்போர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க மகர ராசி அன்பர்களே சனி பகவானை ஆட்சி வீடாகவும் செவ்வாய் பகவானை உச்ச வீடாகவும் குரு பகவானை நீசமாக கொண்ட இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படிப்பட்ட பலனை தரும் என்று பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடம் என்ற குடும்பஸ்தானத்தில் ஆட்சி பலம் மூல திரிகோணம் பலம் பெற்று வலிமையாக உட்கார்ந்திருக்கார் அப்ப ராசிநாதன் நல்லா இருக்கார் ஆனா கூட இணைந்திருப்பது யாருன்னா செவ்வாய் பகவான் செவ்வாய் என்பது ஒரு கோபக்கான ஆக்ரோச காரகனோட உங்க ராசிநாதன் இந்த மாதம் கொஞ்சம் கோபம் ஆக்ரோசம் என்பது இயல்பாகவே இருக்கக்கூடிய தன்மை செவ்வாய்கிறது பாவகிரகம் சனையோடு சேர்ந்து புது முயற்சி எடுத்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செயல்படுவது தான் சிறப்பு அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் என கடந்த ஒரு வருடம் ஒன்றரை வருடங்களாக உங்க மனதில் இருந்து வந்த அத்தனை விதமான குழப்பங்களுக்கு விடை சொல்லக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமையும் என கடந்த காலத்தில் நிறைய அனுபவ அறிவை கொடுத்திருக்கும் எதை செய்யலாம் எதை குடும்பம் சார்ந்த புலப்பட்டு வகுத்து திறம்பட செய்யக்கூடிய ஒரு நல்ல மாகமாக அமைகிறது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் அதிபதியான சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றுக் கொண்டிருக்கார் அதாவது உங்களுடைய அதிபதியான வலிமையா இருக்கார் தனம் என்பது ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் அது யாரோட சேர்ந்திருக்க செவ்வாயோடு லாபாதிபதியோடு சேர்ந்திருக்கிற நிச்சயமாக இந்த மாதம் பணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல முன்னேற்றமான பொருளாதார மேன்மை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் ஆனா சனி செவ்வாயோட சேர்ந்து சேர்ந்திருக்கிறதுனால பணம் கையாளுகின்ற விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கோபம் ஆக்கிரோசம் வராமலும் கணவன் மனைவியாக இருந்தால் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணை செல்லணும் அப்படிங்கிறத மட்டும் ஆழமாக மனதில் கொள்ளுங்கள் அதே சமயத்தில் பெரிய பாதிப்பை கொடுக்க போவதில்லை மூன்றாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனக்கு இரண்டாம் இடத்துல உட்கார்ந்திருப்பது சிறப்பு மூன்றாம் இடத்தில் ராகு இருக்கார் உபஜேசனத்தில் ராகு இருப்பதும் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனா அதே சமயத்தில் சூரியன் உட்கார்ந்துருக்கார் எட்டாம் அதிபதி அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் மூன்றில் உட்கார்ந்துருக்கார் ஆனா எட்டுக்கு அவர் எட்டாம் இடத்தில் இருக்கிறனால பெரிய வழிவேதனைகளை ஒன்றும் உங்களுக்கு கொடுக்க போவது இல்லை அதே சமயத்தில் சுக்கரனும் கூட இருக்கார் அதாவது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னா அது சுக்கிர பகவானை சொல்லணும் அதாவது ஒரு கோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கார் அப்போ மூன்றாம் இடம் என்பது புகழை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா ஸோ அந்த இடத்துல இருக்கிறதுனால அது சுக்கரன் இருக்கிறதுனால கலைத்துறையில் இருக்கின்ற இந்த மகராசி என்பவர்களுக்கு புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மையும் அதில் ஒரு புகழையும் எழுச்சியை தரக்கூடிய தன்மை அதே சமயத்தில் ஊடகத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு பாத்தீங்கன்னா புதிய அனுகூல மேன்மைகளை தரக்கூடிய தன்மை அரசு அரசு சார்ந்த விஷயங்கள் இருப்பவர்களுக்கும் அல்லது அதிகாரத்தில் இருக்கின்றவர்களுக்கும் ஒரு நல்ல விதமான உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய தன்மையை நிச்சயமாக அந்த சுக்கரன் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார் நான்காம் இடத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார் அப்போ மூன்றாம் அதிபதி தனக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது உங்களுக்கு நிச்சயமாக இந்த வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயத்தில் அனுகூல மேன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது ஒரு சிலருக்கு சிறு பிரயாணங்களால் நன்மை பயக்கக்கூடிய தன்மை இருக்கிறது வீடு வாங்கணும் நிலம் வாங்கணும் இந்த மாதிரி வாங்கக்கூடிய யோகம் என்பது சிறப்பாக இருக்கிறது அதே சமயத்தில் புதன் அங்கு ஆறுக்குரியவனாக இருக்கின்ற காரணத்தால எந்த ஒரு டாக்குமெண்ட் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரிபார்த்து வாங்குவது தான் சிறப்பு அப்படிங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அதே சமயத்தில் ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானம் அல்லவா ஸோ அந்த இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கர பகவான் தனக்கு பதினோராம் இடமான லாபஸ்தனத்தில் அமர்ந்து கொண்டு உச்ச பலத்துடன் வலிமையாக இருக்கக்கூடிய தன்மை ஐந்தாம் இடம் என்பது கடவுளினுடைய அனுகிரகம் பெற்ற ஒரு இடம் அல்லவா குழந்தை ஸ்தானம் அதே சமயத்தில் பதவியை குறிக்கக்கூடிய இடமும் அந்த ஐந்து யாரெல்லாம் கடந்த இரண்டரை வருடங்களாக பதவியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்து அதுல தடங்கள் வந்து கொண்டு ஒரு சரியான ஒரு பதவி கிடைக்கல ப்ரமோஷன் கிடைக்கல என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நல்லவைகள் நடக்கக்கூடிய நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது குழந்தை பேரு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடை ஏற்படுத்தி கொண்டிருந்தவர்கள் குழந்தைகளால ஒரு மனமகிழ்ச்சி இல்லாமல் ஏதாவது ஒரு ரூபத்தில் தடைகள் பிரச்சனைகள் தொந்தரவுகள் இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த தடையிலிருந்து விலகி குழந்தைகளால ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை இன்னாரது குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய அளவு குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது இருக்கிறது ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்ரன் உச்ச பலத்தோடு இருக்க அப்ப காதலில் இருக்கின்றவர்கள் கடந்த இரண்டு வருடங்களாக காதல் சார்ந்த விஷயத்தில் வயப்பட்டு அதில் தொந்தரவு பிரச்சனை இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ அது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அதிலிருந்து ஒரு சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு தென்படுகிறது அப்ப பூர்வ புண்ணிய பலம் இருக்கிறது கடவுளினுடைய அனுகிரகம் இருக்கிறது கடந்த இரண்டு வருடங்களாக ஒன்றரை வருடங்களாக எந்தெந்த கோயிலுக்கு இஷ்ட தெய்வத்துக்கு என்று வழிபட்டு பிரார்த்தனை வைத்துக்கொண்டு சக்ஸஸ் ஆகாமல் மன குழப்பத்தில் இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு இப்போ ஒரு விடை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அதாவது ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி மூன்றாம் இடத்துல போய் அமர்ந்து கொண்டு நீசமாகி நீச பங்கமாக மாறுகின்ற காரணத்தால் வேலை இழந்தவர்கள் வேலைக்காக அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நல்ல வேலை அதாவது படித்த படிப்புக்குண்டான வேலை உங்களுடைய ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி வேலை கிடைக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது கடன் சார்ந்த விஷயங்கள் இருந்து கடன் அழுத்தி கொண்டிருந்தவர்கள் கடன் கட்ட முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தவர்கள் வாங்கிய சம்பளம் எல்லாம் இயமிக்கே போகிறது என்கின்ற அந்த மன உளைச்சல் இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ அதுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள மாதமாக அமைகிறது திருமணம் சார்ந்த விஷயங்கள் சுப காரியங்களே நடக்கல திருமண தடையை கொடுத்து கொண்டிருந்தது என்னுடைய வயதுக்குண்டானவர்களுக்கெல்லாம் திருமணம் நடைபெற்று விட்டதே எனக்கு எல்லாமே இருக்கிறது சொத்து இருக்குது பணம் இருக்கு அந்தஸ்து இருக்குது பட் திருமணத்தில் தடை கொடுத்து கொண்டிருக்கிறது என்ற மன அழுத்தத்தில் இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த மாதம் இன்னாருக்கு இவர் என்று அறிமுகப்படுத்தக்கூடிய வகையிலும் ஒரு சிலருக்கு நிச்சயதார்த்தம் செய்யக்கூடிய வகையிலும் இப்போ இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் தனக்கு எட்டல போய் மறைகிறார் அப்பளவா அப்போ எந்தெந்த அழுத்தம் கொடுத்து கொண்டிருந்தது அசிங்கம் அவமானம் இந்த மாதிரியான ஒரு வழியில் இருந்து கொண்டிருந்தவர்கள் அந்த வழியிலிருந்து நிவர்த்தி பெறக்கூடிய வகையில் இந்த மாதம் இருக்கிறது அதே சமயத்தில் குரு பகவானுடைய பார்வையும் அந்த எட்டாம் இடத்தில் பதிகின்ற காரணத்தால் தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த திருஷ்டிக்கு விட்டு வெளியே அல்லது வேலைக்காக வெளியே செல்லக்கூடிய தன்மை வெளிநாட்டுக்கு வேலை பார்க்கக்கூடிய தன்மை அல்லது தன்னுடைய சொந்த ஸ்டேட்டில் இருந்தாலும் எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே சிறப்பாக இருக்கிறது அப்போ வெளிநாட்டில் யார் அங்க ஒரு சரியாக செட்டில் ஆகலை வெளிநாட்டுக்கு நான் போயிட்டேன் ஆனால் பட் ஏதோ ஒரு வேலையில் இருந்து கொண்டிருக்கிறேன் இந்த மாதிரி ஒரு மன உளைச்சில் இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை எட்டாம் இடத்தையும் பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்கின்ற காரணத்தால் வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும் ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் இந்த ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார் அதாவது தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய தன்மை அது நீச பங்கப்பட்டு பார்க்கக்கூடிய தன்மை சுக்குரன் வலுப்பெற்ற உச்ச பலத்துடைய யோகாதிபதியான சுக்குரன் ஐந்துக்கும் பத்துக்குரிய சுக்குரன் அந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கிறது எந்தெந்த பாக்கியத்தில் குறை ஏற்பட்டிருந்தது எனக்கு ஒரு நல்ல பாக்கியமே கிடைக்கலையே ஒரு மனமக இல்லையே ஒரு திருப்திகரமான ஒரு தொழில் அமையிலேயே ஒரு நல்ல வேலை அமையிலே அப்படி வேலை அமைந்தாலும் அந்த வேலைக்குள்ள தொந்தரவாக நல்ல நிகழ்வு ஒரு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகிறது குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கிறார் பத்தாம் அதிபதி உச்சமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் வேலை மாற்றங்கள் இடமாற்றங்கள் ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே திருப்திகரமாக இருக்கும் தொழிலில் அபிவிருத்தி கடந்த இரண்டரை வருடங்களாக தொழில் மேன்மை இல்லாதவர்கள் லாபத்தை சம்பாதிக்க முடியாதவர்களுக்கெல்லாம் இப்போ ஒரு நல்ல சொல்யூஷன் ஏன் எனக்கு வேலையில் பிரச்சனை வந்தது ஏன் நான் தொழிலில் கீழ்நிலைக்கு சென்றேன் எதனால ஆச்சு அப்படிங்கிற அந்த தன்மை உங்களுக்கு உள்ளுணர்வு தன்மை கொடுத்து ஒரு நல்ல செயல்திட்டம் தீட்டி வெற்றி பெறக்கூடிய அடித்தளம் போடக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்களுடைய லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய ராசி அதிபதி சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஒரு நல்ல குடும்பம் நன்றா நல்ல ஒரு தனலாபம் லாபம் கணவன் மனைவிக்கு ஒரு நல்ல இணக்கம் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேய பகவானை சென்று வழிபடுவதும் ஒவ்வொரு அமாவாசை என்று குல சென்று வழிபடுவதும் உங்களுக்கு ஒரு நல்ல வழிபாடாக இந்த மாதம் அமையும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது